தலைவலியா, இருதய படபடப்பா, மூட்டு வலிகளா, உடல் பருமனா, சுகர், பிபி தொந்தரவுகளா, கருப்பை பிரச்சனைகளா, மேலும் அனைத்து நோய்களுமின்றி ஆனந்தமாக வாழ அற்புதமான அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்புகள். ஒரு நாள் பயிற்சி, அடிப்படை பயிற்சி, டிப்ளமோ மற்றும் மாஸ்டர் டிப்ளமோ பயிற்சிகள் சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் இன்று தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை அக்குபஞ்சர் சிகிச்சைகளும் அளிக்கப்படுகிறது. தொடர்புக்கு healer M Gomathi, M I U, M D acu அவர்கள். Galaxy Health Education, number sixty B one, second Mookambigai Nagar, Ganapathi, Kovai. முன்பதிவிற்கு nine seven double eight four five one five four nine மற்றும் nine six nine double eight five double one two six.
வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உஷாராணி சாத்தூர்லேருந்து வந்திருக்காங்க. இவங்க வந்து நம்மக்கிட்ட படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்க உணர்ந்த விஷயங்களை நம்மக்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறாங்க. வணக்கம்.
வணக்கம் மேம். நான் விருதுநகர் டிஸ்ட்ரிக்கு சாத்தூர்லேருந்து வரேன் மேம். நான் யூடியூப்பை பார்த்து தான் இந்த மேம்கிட்ட வந்து அக்குபஞ்சர் கற்றுக்கிட்டோம். இப்போ இவங்ககிட்ட லெவல் ஒன் அண்ட் டூ முடிச்சுட்டு அடுத்து டிப்ளமா கோர்சஸும் முடிச்சிட்டோம் மேம். இந்த கோர்சஸ் முடித்ததுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது மேம். இப்போ வந்து வீட்டில் வந்து எங்களுக்கு அல்சர் ப்ராப்ளம்ஸு, மற்றபடி எல்லா இதுவும் நீ பெயின்ஸு எல்லாத்துக்குமே வீட்டில் வந்து நாங்களாக வந்து பார்க்க பார்க்க முடியுது மேம். ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்குறோம். அதனால் பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்காங்க. பிள்ளைங்களுக்கும் கொடுக்கும்போது அவங்கள பாடத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கும் இது வந்து ரொம்ப இதாக இருக்குது மேம், யூஸ்ஃபுல்லாக இருக்குது மேம். அது மாதிரி ஒரு தூக்கமின்மையாக இருந்தால் கூட, ஒரு டிப்ரெஷன் ஸ்டேஜில் இருக்கும்போது கூட அதை கூட நாங்கள் கொடுத்து வந்து அந்த கன்ஃபியூஷன் ஸ்டேஜு அந்த மாதிரி இருக்க தூக்கம் இல்லாமல் இருக்கிறது பூரா நல்லா சரியாகுது மேம்.
சரி, ரொம்ப நன்றி Usharani madam.
Okay ma'am.
பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பசங்களுக்கு படிக்கிறதுக்கெல்லாம் வந்து நல்ல நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகிற மாதிரியெல்லாம் பாயிண்ட்ஸ் இருக்குது. அப்போ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டச் பண்ணி விட்டால் நல்லா கவனிக்கிறாங்க, நல்ல மூளை சுறுசுறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புலையே மூளை சுறுசுறுப்பு பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி விட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகமாகும், நல்லா கவனிப்பாங்க. கிளாஸ்லாம் சில குழந்தைங்க வந்து விளையாட்டுத்தனமாக இருப்பாங்க கவனிக்காமல். அப்போ அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகள் நம்ம உடம்புலையே இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சும்மா இந்த இடத்துல அழுத்தி விட்டோம்னா போதும், நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாகும். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் உங்களுக்கு வந்து இந்த ஞாபக சக்தி அதிகரிக்கிற மாதிரி, அதாவது கவனிக்கிற திறனை அதிகரிக்கிற மாதிரி இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லித்தரோம். இந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஞாபக சக்தி அதிகமாகும், அதே மாதிரி கவனிக்கிற திறனும் அதிகமாகும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை இப்போ நம்ம பார்ப்போம். நம்ம கையில் பார்த்தீங்கன்னா இந்த உச்சியில் நடுவிரலோட உச்சியில் பி நைன் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இது வந்து நமக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான புள்ளி. இந்த பாயிண்ட் வந்து பசங்க வந்து படிக்கும்போதெல்லாம் மறந்துடுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்குது, மூளை வந்து சுறுசுறுப்பாக இல்லாத மாதிரி தோணுது அப்படின்னா இந்த பாயிண்டில் வந்து இந்த மாதிரி அக்குப்ரெஷர் ராடு வேணாலும் நம்மக்கிட்ட வாங்கி நல்லா ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இதில் ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதோடு வந்துட்டு இந்த மாதிரி ஆள்காட்டி விரலில் மசாஜ் கூட பண்ணி விடலாம். பண்ணிங்கனாலும் ஞாபக சக்தி அதிகரிக்க ஆரம்பிக்கும். அடுத்தது பார்த்தோம்னா நம்ம கையில் முழங்கை மடிப்பு ரேகையோட சென்டரில் தொட்டு பார்த்தோம்னா ஒரு எலும்பு இருக்கும். இந்த கட்டை விரல் நேர் பேக் சைடு வரும். இந்த எலும்புக்கு மேலே ஒரு குழி மாதிரி இருக்கும். இந்த இடத்துல எல்யூ ஃபைவ் அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இதுவும் வந்து நல்ல மூளை சுறுசுறுப்பு பண்ணக்கூடிய ஒரு அருமையான புள்ளி. இந்த பாயிண்ட்டையும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷம் கிளாக் வைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு நிமிஷம் ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணி விடுங்க. கட்டை விரல் உச்சி வந்து சுஜோக் தெரப்பி மெத்தடில் நம்மளோட மூளையை பிரதிபலிக்கக்கூடிய பகுதி. அப்போ இந்த இடத்துல வந்து நல்லா ப்ரெஷர் கொடுத்துக்குங்க. ப்ரெஷர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோ போர் டேப் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மருந்து கடையிலையும் கிடைக்கும். இது இந்த மாதிரி ஒரு இன்ச் டேப் வாங்கிட்டு இதில் ஒரு பீஸ் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா லெமன் சீடு, அதாவது எலுமிச்சம்பழ விதை எடுத்த உடனே எப்பவுமே முளைக்கிற திறன் இருக்கிற மாதிரி விதைகளை வந்து அப்ளை பண்ணணும். இதை வந்து நம்ம உச்சியில், அதாவது மூளை பிரதிபலிக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த இடத்துல படுற மாதிரி வச்சு ஒட்டிக்குங்க. அதாவது நைட் ஒட்டிட்டு படுத்துட்டிங்கன்னா காலையில் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஞாபகம் வர்றப்பவெல்லாம் இப்படி நல்லா அழுத்தி அழுத்தி விட்டுக்குங்க. நல்லா வந்து மூளை சுறுசுறுப்பாகும், ஞாபக சக்தி அதிகரிக்கக்கூடியது இது. இந்த இடத்தையும் இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. உங்களுக்கும் கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இப்போ வந்து அட்மிஷன் நடந்துட்டுருக்குது. நீங்கள் கால் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கிளினிக் காலையில் ஆறு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. ட்ரீட்மெண்ட் ஏதாவது தேவைப்படுது, தலைவலி மூட்டு வலி அந்த மாதிரியெல்லாம் இருக்குதுன்னா நேரில் வந்து பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அவ்வளோ அருமையாக சரியாகும், வலியே இருக்காது. நீடில் போடும்போது சில பேர் வலி இருக்குமான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு வலியுமே இருக்காது, போடுறதே தெரியாது. அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். வலி வந்து ஆனால் அருமையாக சரியாகும். இது உணர்ந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இந்த அக்குபஞ்சர் மருத்துவம் பார்த்தீங்கன்னா W H O அங்கீகரித்த ஒரு அற்புதமான மருத்துவம். உலக நாடுகள் ஃபுல்லாமே பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு பாரம்பரிய மருத்துவ கலைகளில் ஒன்று. இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி Galaxy Health Videos அடுத்தடுத்து நிறைய வரும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். Thank you.
Thank you ma'am.